அன்பரசி விஸ்வாசியரில் இப்போ ராட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. நம்ம அன்பரசி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. என்னடி நினச்சிக்கிட்டு இருக்க, உன் மனசில் பெரிய வெள்ளி நினப்போ? அங்கே என்ன நடந்துச்சு தெரியுமா? அங்கே சீனே முடியலை. நீ ஏற்பாடு பண்ண ஆளுங்க எல்லாரும் வந்து பேசிகிட்டு இருக்கிறத விஸ்வா வந்து கேட்டு என்கிட்ட வந்து சொல்லிட்டாங்க. சொன்னதுக்கப்புறம் இதெல்லாம் சாப்பிடாத, உன்னால் ஓட முடியும். என்னால் முடியல சார், அனன்யா இது மாதிரி பண்ணுவான்னு நினச்சி கூட பார்க்கலங்கிற மாதிரி உனக்காக நான் அங்கே வருத்தப்பட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமேட்டு அவர் ஜூஸ் குடித்தார். ரொம்ப அதிகமாக குடிக்காத, கொஞ்சமாக குடித்தா போதும், ஓடுமா ஓடு ஓடு, இன்னும் ஒரு இரநூத்தம்பது மீட்டர் தான், உன் பின்னாடி யாருமே வரல. இப்போ ஓடுனீன்னா சந்திரசேகரோட சுமையை உன்னால் வந்து கொஞ்சமாவது தூக்கி நிற்க முடியும், தயவு செஞ்சு ஓடுமா அப்படின்னு சொன்னேன். அப்பாக்காக என்னால் முடியும் சார், உங்களுக்காக நான் ஓடுறேன் சார்னு சொல்லிட்டு குடுகுன்னு ஓடி பந்தயத்தில் வந்து ஜெயித்தாங்க. அப்பா மேலே வச்சுருக்கிற பாசம் தான் என்னை ஓட வச்சிச்சு. ஆனால் நீ பண்ண தப்பான விஷயம்லாம் அப்பாவுக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கேன், அப்புறம் அவ்வளோதான், உன்னை கண்ணத்துலேயே பொழிச்சு பொழிச்சுன்னு அரைவாங்க. இது வரைக்கும் நீ ஒம்பது தப்பு பண்ணியிருக்க, இன்னும் ஒரு தப்பு உங்கள் டீம்லேருந்து யாராவது ஒருத்தர் பண்ணாங்கன்னு வச்சுக்கேன், அதுக்கப்புறம் இந்த அன்பரசியோட நடவடிக்கையே வேறு மாதிரி இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்ட போகிறாங்க. அப்பன்னு பார்த்து என்னடா செய்யறதுன்னு தெரியாமல் தடுமாற்றத்தில் இருக்காங்க நம்ம பத்மாவும் கூட இருக்கிற ரெண்டு பேரும். இப்போ இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா, முந்நூறு பவுனுங்கிறது சாத்தியமே இல்லை. ஆனால் சந்திரசேகரன் நினச்சா எது வேணாலும் செய்வாங்க அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கஸ்தூரி வந்துடுறாங்க. எதுக்கு உனக்கு இந்த தேவையில்லாத வேலை? அம்மா எனக்கு கான்ட்ரிபியூட் கொடுக்கணும்னு ஆசைம்மா, அப்பா படுற கஷ்டத்தை நான் பக்கத்தில் இருந்து சும்மா நின்னா மட்டும் போதுமா, என்னால் முடிஞ்சது. அதுவும் ஓட்டப்பந்தயத்தில் ஓடி ஜெயிக்க முடிஞ்சிச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை நான் விடுவேனா, நீயே யோசிச்சுப்பார் அப்படின்னு சொன்னேன். சரிடி, இன்னொரு வாட்டி ஏதாவது பிரச்சனைனா ஏதாவது சொல்லிட்டு செய். இருபது பவுன் நகையை வந்து விற்று பத்து லட்ச ரூபா கிட்ட பணத்தை வந்து ரெடி பண்ணி கொடுத்த. இப்போ அதுக்கு மேலே ஒரு படி போய் மொத்தமாக உன்னோட கான்ட்ரிபியூஷன் முப்பத்தஞ்சு லட்சம் ரெடி பண்ணி கொடுத்துருக்க. சந்தோஷமான விஷயந்தான், இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் அம்மா கிட்ட சொல்லிட்டு செய்டி, உன்னை சுற்றி சதி வேலையெல்லாம் இருக்குது. முக்கியமாக வந்து மங்கா, சிவகாமி, அனன்யா எந்த ரூபத்தில் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுவாங்கன்னு தெரியாமல் இருக்குது. உங்கள் அப்பாவுக்கெலாம் இந்த பணம் கஷ்டம்லாம் ஒரு விஷயமாடி, இதெல்லாம் ஜஸ்ட் லைக் தட்னு கிளியர் பண்ணிடுவாங்க. ஆனால் நீ என்ன பண்ணுறன்னா ஒன்றுமே புரிஞ்சிக்காமல் இப்படி பண்ணாத, உனக்கு ஏதாவது பிரச்சனை வந்துருச்சுன்னா என்னால் தாங்க முடியாது, சரியா? சரிம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதம்மா, நான் பார்த்துக்கிறேம்மா, இந்த விஷயத்தை எப்படி ஹேண்டில் பண்ணணும் எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீ எப்படி வேணாலும் செய், என்ன வேணாலும் செய், ஆனால் அம்மாட்ட சொல்லிட்டு செய், அதான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. திருப்பி வந்து ரூம்குள்ளே வந்து போகிறாங்க. நம்ம அனன்யா ரூம்குள்ளே நம்ம அன்பரசி, என்ன நீ திருப்பியும் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டணும்னு பார்க்குறியா அப்படின்னு சொல்லி திட்டுறப்ப சிவகாமி வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஏய் நீ பண்ண விஷயத்தெல்லாம் இப்போ தான் நான் கேள்விப்பட்டேன்னு சொல்லி சிவகாமி வந்து அனன்யா வந்து சும்மா வச்சு அடிக்கிறாங்க அந்த இடத்துல. ஏன்னா நைட்டில் வந்து ஒரு சதி திட்டம் போட்டிருக்காங்க. அப்பன்னு பார்த்தா அன்பரசி வந்து இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு நாடகத்தை க்ரியேட் பண்ணுறப்ப அவங்க நம்பணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் இப்போ அனன்யாவுக்கு வந்து ஆப்பு வைக்கிற மாதிரி பேசுகிறாங்க. அன்பரசிக்கு சாதகமாக வந்து நடிக்கிறாங்க. அந்த இடத்துல சிவகாமி சித்தி நடிக்கிறாங்கன்னு பச்சையாக தெரியுது. இருப்பினும் வந்து இதெல்லாம் உண்மையாக இருக்கக்கூடாதா கடவுளே, இதை தான் நான் வேண்டிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த இடத்துல யோசிக்கும் போது நீ மரியாதையாக உங்கள் அக்காவுக்கு வந்து சாரி சொல்லு, இல்லைன்னு வச்சுக்கிங்க, ஏய் நான் சொன்னால் சொன்னதை மட்டும் செய் அப்படின்னு கஞ்சாடையில் சொன்னோன்னே சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு சாரி அன்பரசி அக்காங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது உண்மையாக இருக்கட்டும்னு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்த்தியா, இதுக்கு பின்னாடி அடுத்த திட்டத்தை நான் போட்டுட்டேன். அந்த திட்டம் போடணுன்னா நான் மன்னிப்பு கேட்டால் தான் உண்டாமா, ஏம்மா இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு சொல்லி சிவகாமியும் ஒரு பக்கம் அனன்யாவும் சண்டை போடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் நம்ம சந்திரசேகர் வந்து ஒருத்தவங்கள்ட்ட பணம் கேட்டிருந்தாங்களே, அவங்கள வீட்டு வாசல் வந்து இருக்காங்க. அவங்க கூப்பிட்றாங்க, சந்திரசேகர் என்னை மன்னிச்சிருங்க, என்னால் நீங்கள் கேட்ட நாலு ரூபா வந்து ரெடி பண்ண முடியல, ஒரு ரூபா தான் என்னால் ரெடி பண்ண முடிஞ்சிச்சுன்னு சொல்லி ஒரு ரூபா தூக்கி வந்து வைக்கிறாங்க. ஐயோ முந்நூறுரூபா நகை வேணும்னா இன்னொரு முப்பது லட்சம் கிட்ட பணம் வேணுமே, அட்லீஸ்ட் ஒரு இருபத்தஞ்சி லட்சமாவது இருந்தால் தான் எப்படி இருந்தாலும் சமாளிக்க முடியும், என்னடா பண்ணுறதுங்கிற மாதிரி யோசிக்கும் போது என்னாச்சு, பேமெண்ட்டு பத்தலையா, இல்லை மிச்ச பணத்தை எப்படி ரெடி பண்ண போகிறேன்னு எனக்கு தெரியல, அதான் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சந்திரசேகர் நம்ம அன்பரசி வந்து ஃபோன் பண்ணுறாங்க. அப்பா என்னப்பா ஆச்சு? இல்லைம்மா பணம் கேட்ட இடத்துல பணம் வந்து போதிய பணம் கிடைக்கல, ஒரு இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஷார்ட்டேஜாக இருக்குது. அப்பா அந்த பணம் என்கிட்ட இருக்குப்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எப்படி அன்பரசி இருபத்தஞ்சி லட்சமா, எனக்கு ஒன்றுமே புரியலையே, இப்போ தான் மேரத்தான் போட்டியில் வந்து ஓடிட்டு நான் வந்திருக்கேன்ப்பா, ஃபஸ்ட் ப்ரைஸ் ஜெயிச்சா இருபத்தஞ்சி லட்சம்னு சொன்னாங்க. நீங்கள் பணம் கஷ்டத்தில் இருக்கீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்ப்பா, அதனால தான்ப்பா உங்களுக்காக ஓடி பணத்தை ரெடி பண்ணிட்டு வந்தேன். சரிம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆசாரிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. முந்நூறு பவுன் நகை வந்து கேட்டிருந்தீங்க, நான் வந்து மண்டபத்துக்கே கொடுத்துட்றேன், பணத்தை வந்து அங்கே கொடுத்துருவீங்களே? கண்டிப்பாக ஷூர், பணம் ரெடியாக இருக்கும், வந்தீங்கன்னா வாங்கிட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னேன். ஓகே சார், எங்கள் பசங்கள்லாம் சேஃபாக வந்து கொண்டு வந்துடுவாங்கன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் அன்பரசி காலுக்கு வந்து மருந்து தடவிட்டு இருக்காங்க. சிவகாமி வந்து இது எல்லாத்தையும் தூரத்துலேருந்து பார்க்குறாங்க. ஏற்கனவே அன்பரசியை தலை மேலே தூக்கி வச்சு கொண்டாடும், இதில் இது வேறையா, நம்ம பத்மா கிட்ட சொல்லி ஏதாவது வந்து சதி திட்டத்தை போடுவோம், இவருக்கு வேறு பணம் கிடச்சிச்சா இல்லையான்னு தெரிலங்கிற மாதிரி அந்த இடத்துல பத்மா கிட்ட வந்து திட்டத்தை வந்து ஷேர் பண்ணுறாங்க. சிவகாமி எதுவும் சொல்லாமல் சைலண்ட்டாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் சந்திரசேகர் வந்து மாசா வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. என்னால் உனக்கு எவ்வளோ பெரிய தர்ம சங்கடம்லாம் இருக்குது, என்னால் புரிஞ்சிக்க முடியுது அன்பரசிங்கிற மாதிரி ஃபீலிங்காக வந்து பேசுகிறாங்க. அப்படின்னு அன்பரசி சொல்கிறப்பெல்லாம் உன்னை மாதிரி ஒரு பொண்ணு மகளாக கிடச்சதுக்கு நாங்கள் ரொம்ப சந்தோஷம்தான் படணுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. கஸ்தூரி வளர்த்த வளர்ப்புக்கும் சிவகாமி வளர்ப்புக்கும் ஏகப்பட்ட வித்தியாசம் இருக்குல்ல. அப்பா இந்தாங்கப்பா என்னால் முடிஞ்ச இருபத்தஞ்சு லட்சம், என்னால் நீ ரொம்ப கஷ்டப்படுறல்லம்மா, இந்த அப்பா வந்து உனக்கு இது மாதிரி கஷ்டத்தை வந்து கொடுத்ததுக்கு மன்னிச்சிருமா. என்னப்பா இப்படி சொல்கிறீங்க, என்னால் முடிஞ்சிச்சு, நான் வந்து கூட நிற்கணும்னு ஆசைப்படலப்பா, உங்கள் கூட உங்கள் சுமையை வந்து தாங்கணும்னு ஆசைப்பட்றேன்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம அன்பரசி ரொம்ப சந்தோஷமாக இருக்குமான்னு சொல்லிட்டு இது எல்லாத்தையும் சிவகாமி வந்து கேட்டாங்க.
ஒரு பக்கம் இது எல்லாத்தையும் வந்து பத்மா கிட்ட சொல்லி ஆகணும்னு சொல்லிட்டு போகிறாங்க. முந்நூறு பவுன் நகை வந்து ரெடி பண்ணிட்டார். என்னது சந்திரசேகர் முந்நூறு பவுன் ரெடி பண்ணிட்டாரா? அவருக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லைன்னு எனக்கு தெரியும். இருப்பினும் வந்து இது எல்லாத்தையும் எப்படி அவரால் சமாளிக்க முடிஞ்சிச்சு? அவருக்கு கேட்குறவங்கள்ட்டெல்லாம் பணத்தை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி நான் சமாளித்து வச்சுருந்தேன். ஏதோ ஒரு இடத்துல வந்து பணம் வந்து கிடச்சிருச்சு போல இருக்குது. எனக்கும் என்ன பண்ணணும்னு தெரிலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம சிவகாமியும் பத்மாவும். நான் சொன்ன மாதிரி நீங்கள் பண்ணால் மட்டும்தான் அந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும். அது உங்கள் கையில் மட்டும்தான் இருக்குது. என்னால் திட்டம் தான் போட்டு தர முடியும், பார்த்துக்கங்கன்னு சொல்லி பத்மா கிட்டே சொல்லிட்டு.